தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்த ஆசிரியை விஜயலட்சுமி இந்த விருதை பள்ளி குழந்தைகளுக்கு சமர்ப்பிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய நல்லாசிரியர் விஜயலட்சுமி குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை பாரதியார் நூற்றாண்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி புவியியல் ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் விஜயலட்சுமி. இவர் கடந்த 27 வருடங்களாக ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். தனது பள்ளியில் படிக்க வரும் குழந்தைகளை மட்டுமல்லாமல் மலைவாழ் கிராமத்திற்கும் நேரில் சென்று அப்பகுதி மக்களை சந்தித்து கல்வி குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அப்பகுதி மக்களின் குழந்தைகளுக்கும் கல்வி சென்று சேர்ந்திடும் வகையில் செயல்பட்டு வருகிறார் விஜயலட்சுமி. அத்துடன் நிற்காமல் தனது பள்ளி மாணவர்களை உடுமலை பகுதியில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுக்கும் அழைத்து சென்று அவர்களை அதில் ஈடுபட வைப்பதிலும் விஜயலட்சுமி சிறந்து விளங்குகிறார். இந்நிலையில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வான ஆசிரியை விஜயலட்சுமிக்கு பள்ளி ஆசிரியர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவிகள் இனிப்பூட்டி மகிழ்ந்தனர்.
சமுதாய பணிகளிலும் கல்வி கற்றலிலும் தனி முத்திரை பதித்து வருகின்ற எனக்கு இந்த தேசிய நல்லாசிரியர் விருது கிடைத்தமைக்கு பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இதே விருதுகள் அனைத்துமே என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய உற்றார் உறவினர்கள், என்னுடைய நண்பர் வட்டாரங்கள் எல்லாருமே இந்த விருதுக்கு சொந்தக்காரர்கள். நான் பெற்ற விருது அல்ல, இது தமிழகம் பெற்ற விருது என்று நான் கருதுகிறேன். மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையிலிருந்து சபரீஷ்.